அது சொல்கிறாங்கல்ல, Anna வுக்கா இது இதுக்கு முன்னாடி நாங்களோட வெளியே இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே.
இப்போ திரும்ப வெளியேறக்கூடாதா? Anna வை எத்தனை தடவை வெளிப்படுத்தினாலும் ரெண்டாவது தடவை அப்பட்டமாக மேடையை போட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு மூக்கறுத்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ எடப்பாடி இதுக்கு என்ன சொல்கிறார்? அதற்கு அங்கேயே நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை, இப்பயும் கட்சியோட பொதுச் செயலாளர் பேசலைன்னா அந்த கட்சி எதுக்கு? அதிமுகன்னு எதுக்கு வைக்கணும்? Amitshah திமுகன்னு வச்சுக்கோங்க. மோடி எங்கள் டாடின்னு பேசினால்தான் ராஜேந்திர பாலாஜி.
ஆ.
இப்போ உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி எல்லாம் அவரெல்லாம் கொள்கை சித்தாந்தவாதிகளாக ஒன்றும் கிடையாது. அதனால தான் அவங்க அப்படியே உட்காந்துட்டு போகிறாங்க.
பேரறிஞர் Anna அவர்களை பற்றியும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை பற்றியும் அவதூறாக பேசிய காரணத்தால் தான் என்ன முடிவெடுத்தார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். அதை திரும்ப இந்த நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் முழு வீடியோவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அந்த வீடியோ ஒளிபரப்பை பார்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாங்கள் மேடை அந்த ஒளிபரப்புக்கு பின்புறத்தில் அமர்ந்திருந்த காரணத்தினாலே அது பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை. இருந்த போதிலும் எங்கே எந்த இடத்திலே தந்தை பெரியார் பேரறிஞர் Anna அவர்களுக்கு அவதூறு இருந்தாலும் அதை தட்டி கேட்கிற வகையிலும் அதிலே எந்த வகையிலும் எதிர்த்து நிற்கிற நெஞ்சுரத்தோடு எதிர்த்து நிற்கிற இயக்கம் தான் அனைத்து இந்திய Anna திராவிட முன்னேற்ற கழகம்.
அதில் நாங்கள் இந்த இந்த நொடி வேற மாறுறன்றாரே அவருமே.
இந்த கூட்டத்துக்கு ஆள் சேர்த்து விட்டதில் தினகரன் ஒரு ஆள். தினகரெல்லாம் அது பேசுகிறதுக்கு யோக்கியதாக இருக்கா?
எங்கள் தலைவர்களை பற்றி தரைக்குறைவாக பேசும் பொழுதோ இல்லை அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லும் பொழுதோ அதை கடுமையாக நாங்கள் எதிர்த்து வருகிறோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக முருகபக்த மாநாட்டில் Anna திமுகவுடைய குறிப்பாக பெரியார் Anna இழிவுபடுத்த விஷயம் இன்னைக்கு பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அதிமுகவும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, தினகரனும் கண்டனம் தெரிவிச்சிருக்காருல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
கூட்டணியிலேருந்து வெளியேறினாங்கன்னா அதான் சரியான பெரியாருக்கு Anna வுக்கு உண்மையாக மரியாதை தருவதாக இருந்தால் BJP கூட்டணியிலேருந்து ADMK வெளியேறணும்.
ம். அது சொல்கிறாங்கல்ல, Anna வுக்கா இது இதுக்கு முன்னாடி நாங்களோட வெளியே இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே.
இப்போ திரும்ப வெளியேறக்கூடாதா? Anna வை எத்தனை தடவை வெளிப்படுத்தினாலும் முதல்ல ஒரு தடவை வெளிப்படுத்துறதுக்காக வெளியேற்றினாங்க, வெளியேறினாங்க போன எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ம். ம்.
ரெண்டாவது தடவை அப்பட்டமாக மேடையை போட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு மூக்கறுத்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி இதுக்கு என்ன சொல்கிறார் சார்? அவர் தூத்துக்குடி பிரச்சனை மாதிரி நான் டிவியில் பார்த்துட்டேன்ற மாதிரி எனக்கு அது தெரியாது அப்படின்னு தான் இருக்கார். ஏற்கனவே அவர் சொன்னார், ஆரியன் திராவிடம்லாம் எனக்கு தெரியாதுன்னு.
ம் ம்.
அப்படி தான் இருக்காருன்னு தெரியல. இப்போ கூட யார் பதில் சொல்லியிருக்கா சொல்லுங்கள்? ஐடி விங் தான்.
Udhayakumar. ம் ம்.
ஐடி விங்கை வச்சு ஒரு பதில் போட்டிருக்காங்க. இவங்க இப்படி மாநாடு நடத்தினா திராவிடத்தை அழிப்போன்னு சொல்லிட்டா திராவிடம் அழிஞ்சிருமா அப்படின்னு கேட்குறாங்க.
அவன் நீ அவனோட கூட்டணி வச்சுருக்க, அந்த கூட்டணி கட்சி தலைவர் மேடையில் இருக்கார், நீங்களும் மேடையில் போய் உட்காடுறீங்க. உட்கார்ற இடத்துல திராவிடத்துக்கு எதிராக நாம் பேசக்கூடாது, அங்கே விமர்சிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் அவங்களுக்கு இருக்கா? கிடையாது. அப்போ அவன் என்ன சொல்கிறான், நீ எனக்கு அடிமையாக தான் இருக்கணும், நான் என்ன பேசுகிறேன்னு நீ பொறுத்துக்கணும். இப்போ எஸ்பி வேலுமணி எதுக்கு ஆர்எஸ்எஸ் மீட்டிங் போகிறாரு? ஆர்எஸ்எஸ் மீட்டிங் என்றைக்காவது ஜெயலலிதா காலத்தில் போயிருக்காங்களா? இப்போ எடப்பாடி காலத்தில் எப்படி ஆர்எஸ்எஸ் மீட்டிங் போக முடியும்? மோகன் பகவத்தோட ஒரே மேடையில் இருக்கார் அவர். எப்படி இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க சொல்லுங்கள்? யார் நம்புவா? ADMK ன்ற கட்சியை இனிமேல் யார் நம்புவா? போன வருஷம் எஸ்டிபிஐ மாநாடு நடந்துச்சு, அங்கே வந்து எடப்பாடி பேசினார், இனிமேல் ஒரு காலத்திலும் நாங்கள் BJPயோட கூட்டணியே கிடையாது பேசி போனாரா இல்லையா?
ஆமாம் ஆமாம்
பேசின வார்த்தை என்னாச்சு? திருப்பி அங்கே போனீங்க, போன பிறகு திரும்ப வரிசையாக மூக்க அறுக்கிறாங்க. கூட்டணி பேச்சு, கூட்டணி அறிவிச்சது எப்படி நடந்துச்சு? கூட்டணி அறிவித்த போது எடப்பாடி வாயே திறக்கல, Amitshah தான் பேசினார்.
ஆமாம்.
ஜெயலலிதா இருந்தால் அப்படி பேச முடியுமா? அதற்கப்புறம் வரிசையாக என்னென்ன பேசுனாங்க? இது கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. அடுத்து மிக தெளிவாக அண்ணாமலை BJP ஆட்சின்றார்.
என்னை கேட்டால் BJP ஆட்சி தான் அமைப்பேன்னு சொன்னார் அவர்.
அப்போ என்ன நோக்கம்னா, இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, உள் திட்டம் என்ன அப்படின்னா, ADMK வோட சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சி அதில் BJPக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ வந்துட்டா அதுக்கப்புறம் அது BJP ஆட்சியாக மாற்றப்படும். எடப்பாடி எல்லாம் கீழே போயிடுவாங்க. அண்ணாமலை அண்ணாமலையோ H rajaவோ நிர்மலா சீதாராமனோ யாரோ ஒருத்தர் முதல்வராக வருவாங்க. இந்த திட்டத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. வரிசையாக தமிழ்நாட்டை ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கார். சரிங்களா? இப்போ முருகன் பிரச்சனையை எடுத்திருக்கிறாங்க, Amitshah தொடர்ந்து வராரு. இப்போ முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலே BJP ஆட்சி அப்படின்றதா அவங்க மனசுக்குள்ளே இருக்குது. ஆனால் நேரடியாக இப்போ அதை வெளியே சொல்ல முடியாது. ADMK வச்சு ஆட்சியை கைப்பற்றி திரும்ப நம்ம வந்துடுவோம். கர்நாடகாவில் என்ன நடந்துச்சு? காங்கிரஸ் எம்எல்ஏ தூக்கி, ஜனதாதள எம்எல்ஏ தூக்கி BJP ஆட்சியை பிடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு அப்படி தான் பிடிச்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அதான் நடந்துச்சு. தமிழ்நாட்டிலும் அதே போல் நடத்துவதற்கான வேலையை அவர்கள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது தெரியுமா தெரியாதான்னு இல்லை, நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு இதெல்லாம் தெரியும். ரிப்போர்ட் போகாமல் இருக்குமா? ஆனால் அடிப்படையில் அவங்க வேறு வேறு காரணக்கா காரணங்களுக்காக இந்த சமரசத்தை செய்கிறார்கள். இது அவங்க கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டை அழிக்கும் ஒரு சமரசம். ரெண்டு திராவிட கட்சிகளுக்கிடையே போட்டி இருக்கிறதா ஒரு ஆரோக்கியமான தமிழ்நாட்டுக்கு சரியானது.
ம்
கலைஞர் கூட அதை சொல்லியிருக்காரு.
ம் ம்
ADMK ன்னு ஒரு கட்சி இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு தேசிய கட்சி தான் வந்திருக்கும். அது அப்படி வேணாம், ADMK ன்னு ஒரு கட்சி இருக்கிறதை வரவேற்றார் கலைஞர். நம்மளும் அதுதான் சொல்கிறோம்.
ம்
அது எடப்பாடிகிட்ட இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்தாலும் சரி, ADMK ன்னு ஒரு கட்சி இருக்கட்டும், திமுக அதிமுகன்ற போட்டி இருக்கட்டும், BJPக்கு வழி விடாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்
ஆனால் இப்போ BJPக்கு வழி விடுவதற்கு ADMK அழிஞ்சாலும் பரவாயில்ல BJPக்கு வழி விடுறோன்னு சொன்னால் உங்கள் அடிப்படை கோட்பாடு, நீங்கள் Anna யாருங்க?
உங்கள் கட்சி பேரில் Anna பேர் இருக்கு. அவர் தான் அவர் தான் இந்த சித்தாந்தத்தை உருவாக்கி கொடுத்தவர். Anna வோட தலைவர் தான் பெரியார். Anna வையும் பெரியாரையும் நீங்கள் உங்கள் கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கொள்கை வழிகாட்டிய நேரடியாக ஒழிப்போம், உங்கள் கொள்கையை ஒழிப்போன்னு ஒருத்தர் மேடையில் ஸ்கிரீன் வச்சு பல ஆயிரம் பேருக்கு ஒளிபரப்புறா. இன்றைக்கி பல கோடி அது பலர்ட்டையும் பரவி இருக்குது. அதற்கு அங்கேயே நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலை. இப்பயும் கட்சியோட பொதுச் செயலாளர் பேசலைன்னா அந்த கட்சி எதுக்கு? அதிமுகன்னு எதுக்கு வைக்கணும்? Amitshah திமுகன்னு வச்சுக்கோங்க. Amitshah திமுகன்னு வச்சுட்டா அந்த இடத்துல வேற ஒரு கட்சி திராவிட கொள்கைக்குள்ளே இன்னொரு கட்சி வந்துட்டு போகுது. இப்போ உங்களுக்கு மற்ற எல்லாத்துலேயும் சமரசம் பண்ணலாங்க. அடிப்படை கொள்கையில் நீங்கள் சமரசம் பண்ணால் அது சிக்கலாயிரும். இப்போ BJPயோட நாங்கள் தேர்தலுக்காக உடன்பாடு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுங்கள், அது பிரச்சனை கிடையாது. சரியா? அதுவே பிரச்சனை. இப்போ நம்ப மாட்டாங்க சிறுபான்மை மக்கள்லாம்.
ம்
தேர்தலுக்காக உடன்பாடு வைக்கிறேன்னா பரவாயில்லை, ஆனால் அவர்கள் கொள்கையோடு உங்கள் கொள்கையை கரைப்பது அதான் ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். அது தமிழ்நாட்டுக்கே ஆபத்தான விஷயம். அது இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய பிரச்சனை. ராஜேந்திர பாலாஜி போகிற போக்கில் இப்படி செஞ்சிடக்கூடாது, வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? மோடி எங்கள் டாடின்னு பேசினால்தான் ராஜேந்திர பாலாஜி.
ஆமாம்,
இப்போ உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி எல்லாம் அவரெல்லாம் கொள்கை சித்தாந்தவாதிகளாக ஒன்றும் கிடையாது. அதனால தான் அவங்க அப்படியே உட்காந்துட்டு போகிறாங்க. அதிகாரப்பூர்வமாக அதிமுகவின் குரல் பொதுச் செயலாளர் இதை வந்து கண்டிக்கணும். அதுக்கு இன்னைக்கு வரைய அண்ணாமலை வருத்தம் தெரிவித்தாரா அந்த நிகழ்ச்சிக்கு?
இல்லை
நயினார் நாகேந்திரன் வருத்தம் தெரிவித்தாரா? இல்லை Hindu munnani வருத்தம் தெரிவித்தா? ஆர்எஸ்எஸ்ஸின் வன்னியராஜன் வருத்தம் தெரிவித்தாரா? யாருமே வருத்தம் தெரிவிக்க கிடையாது. அப்போ என்ன உங்களை மதிக்கிறாங்க சொல்லுங்கள். எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கீங்க? வெளியே வாங்க. இப்போது கூட இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெளியே வருவதற்கான எல்லா சூழலும் இருக்கிறது. வெளியே வாங்க, அப்போ தான் உங்கள் கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்றதான்.
தினகரன் வந்து கடுமையாக எதிர்க்கார்ல, அவர் சொல்றாரு இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, அப்படி செஞ்சுக்க கூடாது, ஏன்னா Anna வும் பெரியாரும் எங்கள் வழிகாட்டிகள் தான், அதில் நாங்கள் இந்த இந்த நொடி வேற மாறுறன்றாரு அவருமே.
இந்த கூட்டத்துக்கு ஆள் சேர்த்து விட்டதில் தினகரன் ஒரு ஆள். தினகரன்லாம் அது பேசுகிறதுக்கு யோக்கியதாக இருக்கா? உசிலம்பட்டி பல ஊரில் வந்து தினகரன் கட்சிக்காரங்க வேனை பிடிச்சி ஆளை கூப்பிட்டு போனாங்க. ஓபிஎஸ்ஸும் ஆள் சேர்த்து விட்டார் தான். ADMK யில் கொஞ்சம் பேர் அப்படி தான் செய்கிறாங்க. இவர்களெல்லாம் BJPக்கு சேவை செய்து கொண்டு சொத்தை காப்பாற்றுறதுக்கு ஒரு கட்சின்னு ஒரு பேரை வச்சுட்டு BJPக்கு தமிழ்நாட்டை காட்டி கொடுக்குறார்கள், தமிழ் மக்களை காட்டி கொடுக்குறாங்க அப்படின்றதான். அதனால் தினகரன் அதை சொல்கிறதுக்கான எந்த அருகதையும் யோக்கியதையும் கிடையாது. ஆரம்பத்தில் எப்படி தினகரன் என்ன சொன்னார்? BJPயோட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு ஒரு தடவை ரிப்போர்ட்டர்ஸ் கேட்டபோது தினகரன் என்ன சொன்னார்?
ம்
நம்ம நோட்டாவோடைய போட்டி போட முடியாங்க, நோட்டாவோட நாங்கள் போட்டி போட முடியுமா அப்படின்னு சொன்னார்.
ம்
இன்றைக்கி எதுக்கு அவங்க பின்னாடியே போய் கிடக்குறீங்க?
இப்போ என்ன காரணம்? உங்கள் சுயநலம் தான் அது காரணம். dinakaran dinakaran என்ற நபரில் இன்றைக்கி மதிப்பிழந்த ஒரு நபராக மாறிட்டாங்க. ரொம்ப முக்கியமாக இந்த மாநாட்டில் முக்குலத்தோர் வாக்கு வங்கியை இவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். முக்குலத்தோர் வாக்கு வங்கி அதிமுக சைடு தான் பெரும்பாலும் ஜெயலலிதா காலத்தில், சசிகலா காலத்தில் இருந்துச்சு. இப்போ அதை உடைத்து சசிகலா ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம், dinakaran ஒரு பக்கம், ADMK ஒரு பக்கம், அப்படி பிரித்து அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி முழுக்க அப்படியே BJP கொண்டு வர்றதுக்காக தான் அதிமுகவிலேருந்து வந்த நயினார் நாகேந்திரன் தலைவராக்கி இந்த வேலையை செய்கிறாங்க. முத முத தாணுலிங்க நாடார் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழிசை வச்சு நாடார் சமூகத்தை கையில் எடுத்தாங்க. அடுத்து கவுண்டர் சமூகத்தை அண்ணாமலை வச்சு கையில் எடுத்தாங்க. எல்முருகனை வச்சு அருந்ததியர் சமூகம், இந்த பக்கம் ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சு பறையர் சமூகத்தை கையில் எடுத்தாங்க. இங்கே தென் தமிழ்நாட்டில் கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியனை வச்சு பல தேவேந்திர குல வேளாளர் பள்ளர் சமூகத்தை கையில் எடுத்தாங்க. கையில் எடுத்துட்டு இன்றைக்கி அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை கையில் எடுக்கும் வரை கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் பயன்பட்டாங்க. இன்றைக்கி அவங்க கில்லுக்கு விரைய போல் அவங்க தூக்கி போட்டாங்க. இப்படி எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவாங்க. நாளைக்கு அதிகாரம் வரும்போது அது H raja இங்கே தான் போகும். முத்துராமலிங்க தேவர் பேரவை பேரை இதில் பயன்படுத்துகிறாங்க. ADMK க்கு இது இது மிகப்பெரிய ஆபத்து. அவங்களோட அடிப்படை வாக்கு வங்கியை தகர்க்கிற வேலையை BJP செய்யுது. அதுக்கு வாய் திறக்க மாட்டாங்க. முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்க தேவரோட தலைவர் நேதாஜி அவர்கள் இடதுசாரி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவர். முத்துராமலிங்க தேவர் கடைசி வரை ஆர்எஸ்எஸ் எதிர்த்தவர், மதவாதத்தை தீவிரமாக எதிர்த்தவர், முருக பக்தர், ஆனால் மதவாதத்தை அவர் தீவிரமாக எதிர்த்தவர். முத்துராமலிங்க தேவரை இவங்க கையில் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ADMK பேச இவங்க காலி பண்ணுறாங்க அப்படின்றதான். அதுக்கு இவங்க பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்னு எனக்கு புரியலை. சரி, முத்துராமலிங்க தேவரை நீ கையில் எடுக்கிற, தேவர் சமுதாய இளைஞர்களுக்கோ தேவர் சமூகத்துக்கோ நீ என்ன நல்லது பண்ணியிருக்க சொல்லு. இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு தான் ஒன்றிய அரசில் இருக்குது. தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீதம் இருக்குது. உச்சநீதிமன்ற சீலிங் படி ஐம்பது பர்சன்ட் ரிசர்வேஷன் வைக்கலாம். கொடு எல்லா சமூகத்துக்கும், ஓபிசியில் இருக்கிற தேவர் சமூகத்துக்கு, கவுண்டர் சமூகத்துக்கு, வன்னியர் சமூகத்துக்கெல்லாம் ரிசர்வேஷன் கொடு பார்ப்போம். ஐம்பது சதவீதம் ஆக்கலாம்ல, ஏன் ஆக்க மாட்ற? மேல் சாதியில் இருக்கவனுக்கு பத்து சதவீதம் நீ கொடுப்ப, இந்த இருபத்தேழை கூட்ட மாட்டேன்னா எழுபது சதவீதம் பேர் பிற்படுத்தப்பட்ட ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இந்தியாவில் இருக்கிறாங்க. ஏன் ரிசர்வேஷனை கூட்ட மாட்ற? இப்போ அடிப்படையில் அரசியல், அதாவது பணம் இல்லாமல் இருக்கிறது ஏழ்மை கிடையாது, அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருப்பது. முக்குலத்தோர் சமூகத்திலேருந்து எத்தனை பேர் ஐஏஎஸ் இருக்காங்க, எத்தனை பேர் ஐபிஎஸ் இருக்காங்க, எத்தனை பேர் ஹைகோர்ட் ஜட்ஜ் இருக்காங்க, எத்தனை பேர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்காங்க, வெளிநாடு தூதர் இருக்காங்க. அவங்கள முன்னேற்றுறதுக்கு என்ன பண்ணுற நீ? இந்த தென் மாவட்டங்களில் எவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, எத்தனை பேர் உயிரை திறந்திருக்காங்க, இன்றைக்கி வரையும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஜாதி பிரச்சனை தான் கிளப்பி விட்றானே ஒழிய, இங்கே ஒரு இண்டஸ்ட்ரி கொண்டு வருவோம், ஒரு ஐடி பார்க் கொண்டு வருவோம், எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. ஆனால் இன்றைக்கி முத்துராமலிங்க தேவரை கையில் எடுத்து தேவர் சமூக வாக்குக்காக இது பண்ணுறாங்க. இதை கூட புரிந்து கொள்ள முடியாத, இல்லை புரிஞ்சாலும் புரியாத மாதிரி நடிக்கிற ஒரு கூட்டமாகத்தான் அதிமுக இருக்கிறது. எனவே மொத்தத்தில் நடந்திருக்கிற விஷயங்கள் இந்த ஒரே மாநாட்டில் ADMK என்ற கட்சி ஆர்எஸ்எஸ்ஸில் கரைந்து கொண்டு இருக்கிறது. அப்படி இருந்தால் எதிர்காலத்தில் அந்த கட்சியே இருக்காது. அந்த இடத்தில் BJP இருக்கும். அது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. அதிமுகவில் உள்ள கீழ்மட்ட தொண்டர்கள் இப்போதாவது விழித்து கொண்டு தலைமையை கேள்வி எழுப்பணும். தொண்டர்கள் மட்டும் நாங்கள் பேசாமல் இருப்போம், தலைவர்கள் என்ன வேணாலும் செய்யறோம் அப்படின்னா அது ஒரு கட்சிக்கான அழகு கிடையாது. தொண்டர்கள் விழித்து கொள்ளணும்.
அதிமுக தொடர்ந்து ஆதரவிக்கிற சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கே Anna வை விமர்சிச்சாங்க? Anna வை ஒன்றும் விமர்சிக்கல.
எங்கள் சவுக்கு சங்கர் சீமான்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் சொல்லாதீங்க.
ம்
மற்றதுக்கெல்லாம் சீமான் பேசுவார். இப்போ BJP எவ்வளோ மாநாடு நடத்துகிறான், மதவெறியை தூண்டுறான். சீமான் எங்கேயாவது வாய் திறந்து பேசியிருக்காரா பாருங்க. இப்போ அவங்க கொள்கையும் சீமானுக்கு ஒன்றும் வேறுபாடெலாம் கிடையாது. சவுக்கு சங்கர் காசு கொடுத்தா எங்கே வேணாலும் பேசக்கூடிய ஆள். இது கண்ணு முன்னாடி உலகமே பார்க்குற விதமாக திராவிடத்தை ஒழிப்போம், போலி திராவிடம் இதெல்லாம் போட்டு Anna படத்தை போட்டு பெரியார் படத்தை போட்டு சிங்கம் படத்தை போட்டு தான் காட்டுறான் Hindu munnani. இது உலகமே பார்க்குது.
ம்
இது சவுக்கு சங்கர் Anna விமர்சனம் பண்ணல, ADMK ஒத்துக்கிறலையே. ADMK ஐடிவிங்க சொல்லுது Anna விமர்சனம் பண்ணாங்க, திராவிடத்தை விமர்சனம் பண்ணாங்கன்னு ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு, TTV dinakaran சொல்கிறாரு, எல்லாரும் சொல்கிறாங்க, உதயகுமார் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
இவங்கெல்லாம் சொல்லாத இவங்கெல்லாம் ஏற்றுக்கிட்ட பிறகு சவுக்கு சங்கர் ஏற்றுக்கிற மாட்டேன்னா அவன் வாங்குகிற காசுக்கு விட பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கிற ஆள் தான் சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் பேச்செல்லாம் ஒரு பொருட்டை எடுக்க வேண்டிய தேவை அவசியம் கிடையாதுன்றது.
நன்றி சார்.
நன்றி.